Hello guys, welcome back to our channel. நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா நடிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாகலான்னு இருந்த படம் தான் Vaadivaasal. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த படம் ட்ராப் ஆகிருச்சுன்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அஃபீஷியலாக கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்ம Vaadivaasal படத்தை ப்ரொடியூஸ் பண்ணலான்னு இருந்தால் நம்ம ப்ரொடியூசர் எஸ் தானு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் மற்றவங்க சொல்கிற மாதிரி ட்ராப்லாம் ஆகலை, இந்த படத்தோட படப்பிடிப்பை பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லியிருக்காரு. இந்த படம் இவ்வளோ நேரம் தாமதமானதுக்கு என்ன ரீசன் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட அனிமேட்ரானிக்ஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா இன்னும் கம்ப்ளீட் ஆகலையா. ஒன்ஸ் இந்த படத்தோட அனிமேட்ரானிக்ஸ் ஒர்க்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் இந்த படத்தோட படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள்ல இருந்து ஆஃபீஸில் ஸ்டார்ட் ஆகிருமா. பட் எந்த மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்ல, அந்த அனிமேட்ரானிக்ஸ் ஒர்க் எப்போ முடியும்னு அவர் சொல்லலை. பட் இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்க போகுது, ட்ராப்லாம் ஆகலை. அனிமேட்ரானிக்ஸ் ஒர்க்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டைட்டிலே பார்த்தீங்கன்னா வாடிவாசல்னு இருக்குது. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புல் யூஸ் பண்ணி ஆகணும், ஒரிஜினல் புல்லை யூஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சர் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரோபோட்டிக் புல் செய்யணும்னா அதுக்கு அனிமேட்ரானிக்ஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அந்த அனிமேட்ரானிக்ஸ் ஒர்க் மூலமாக இந்த படத்தில் ஒரு ரோபோட்டிக் புல் பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் இந்த படத்தோட படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் ஸ்டார்ட் ஆகிரும். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆகல, யாரும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இந்த படத்தோட படப்பிடிப்பு எந்த மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது, எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, அது எதுவுமே தெரியல. பட் ட்ராப் ஆகல. ஸோ ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸாக முடிவடைகிறது. இந்த Vaadivaasal படத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரியும்னா எங்ககிட்ட மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் guys. Will meet in next video. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சினிமா லவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே நம்ம சேனலை மறக்காம ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லிடுங்க.